தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த தியானிக்கிற ஒரு தன்மை, பல காரியங்களை பார்ப்பதின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம், பல காரியங்களை ருசிப்பதின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். அது மட்டும் போதாது, நம்முடைய உள் உணர்வு, அதன் மூலமாக நாம் பல காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நம்முடைய உள் உணர்வை உயிரோடு உணர்வாய் வைத்துக் கொள்ள தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே நம்முடைய உள் உணர்வுகளை உயிரடைய செய்கிறது. நமக்கு ஜீவனாக இந்த வார்த்தையை உள்ளே கொண்டு போவது அதுதான் தியானம். தியானத்தில் முப்பது அறுபது நூறு அந்த வசனத்தை கிரகித்து நமக்குள்ளே அசை போடுகிறோம். இதை நான் முப்பது என்று சொல்றேன். செகண்ட் ஸ்டேஜ் அறுபது. தியானம் எப்படிப்பட்டது? நம்முடைய மனதை ஜீவ வார்த்தையால் நிரப்புவதுதான் தியானம். நம்முடைய மனதுக்கு தேவையான ஆகாரம் தான் தியானம். வேதத்திலே சீசர்களுடைய தொகை மிகவும் பெருகிற்று. எப்போ பெருகிச்சு? வேத வசனம் விருத்தி அடைந்தது. வேத வசனத்தை கேட்க விருப்பம் இல்லாதவர்கள் சீசர்களுடைய தொகையில் சேர்க்கப்பட முடியாது. ஒரு சீசன் என்று சொல்லுகிறவன் வேத வசனத்தை தியானிக்கணும். அதுதான் சங்கீதம் ஒன்னு ரெண்டுல நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானம். முடியுமா? முடியும். எப்படி முடியும்? எப்பொழுது முடியும்? யாருக்கு முடியும்? ஏசாயா சொல்லுகிறார், எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? தேவன் தம்முடைய ஊழியக்காரர் மூலமாக சொல்லுகிறார். ஆனால் எல்லாரும் அதை விசுவாசிக்கிறது இல்லை, விசுவாசிக்க முடியாது. அப்ப யாரால் முடியும்? அடுத்து சொல்லப்படுகிறது, இளம் கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போல தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள அப்படியே துளிர்க்கிறது. கொஞ்சம் விசுவாசம், கொஞ்சம் அன்பு, கொஞ்சம் தேவனை தேடுறது, கொஞ்சம் எடுத்த உடனே பெரிய விருட்சமா வர்றது இல்ல, கொஞ்சமா கொஞ்சமா தொடங்கும். இந்த தியானமும் கொஞ்சமா தொடங்கும். அதான் ரட்சிப்பு, அதுதான் தேவனுடைய தொடுதல், அதுதான் மீட்பு. அப்படியே தேவன் உங்களுக்குள்ள எழும்புவார். அந்த தேவன் உங்களுக்குள்ள எழும்புவதை, அந்த அனுபவத்தை விட்டுறக்கூடாது, அந்த அனுபவத்தை மறந்துடக்கூடாது, தொலைச்சிடக்கூடாது. அதுதான் இந்த ரெண்டாம் கட்ட தியானம். திருடன் திருட வருவான், துளிர் விட்டதை துரத்தி வந்து தின்று அழித்து விடுகிற சத்துரு முன்பாக நிறைய பேர் தோற்று போறாங்க. பெரிய பாலைவனம், ஆனா ஒரு சின்ன துளிர். அந்த துளிரை குறித்து நீங்க மகிழ்ச்சி அடையணும். சின்ன அந்த சந்தோஷத்தை குறித்து நீங்க கவனமா இருக்கணும். சின்ன அந்த விசுவாசத்தை குறித்து நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா பிசாசு தொடக்கத்திலேயே அழிக்க துடித்துக் கொண்டிருப்பான். துளிரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அவனுக்கு முன்பாக. யார் அவன்? எப்பொழுது நீங்க விழுவீங்க, எப்பொழுது நீங்க வறண்டு போவீங்க, எப்பொழுது நீங்க அழுவீங்க அப்படின்னு காத்து கொண்டிருக்கிற இருளின் அதிகாரி அவனுக்கு முன்பாக இந்த இரட்சகர் எழும்புவார். தினம் தினம் இயேசு உங்களுக்குள் வளருகிற தியானம், அதுதான் முதல் தியானம். இரண்டாவது, உபதேச சட்டத்துக்கு நாம் மனப்பூர்வமாய் கீழ்ப்படுகிறோமா என்கிற தியானம் நமக்கு தேவை. பல விதத்தில் தேவன் நமக்கு உபதேசிப்பார், உபதேசம் கொடுக்கிறார். இதை செய், செய்யாதே, எஸ் நோ சொல்லிக்கொண்டே இருப்பார். இந்த உணர்வுக்கு நீங்க செவிசாய்க்கணும். இருதயத்தை மழுங்கடிச்சிடக்கூடாது. சில நேரம் மிஸ் ஆகும், கண்டிப்பா ஆகும், எல்லாருக்கும் ஆகும். உடைக்கிறது மனித இயல்பு. ஆனால் உடைந்ததோடு வாழ்வது தவறு. உடைந்ததை திரும்பவும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு இரண்டாவது தடவையாவது மூன்றாவது தடவையாவது தேவ சட்டத்தை பெறுவது தேவனுடைய பிள்ளையின் அவசியம். முதலாவது கிடைக்கும் போதே அந்த சட்டத்தை மனப்பூர்வமாய் கீழ்ப்படித்து விட உங்கள் இதயத்திலே ஒரு தியானம் எழும்பட்டும். ஆபிரகாம் அவனுடைய உள் உணர்வு, அவனுடைய தியானம் அவனை தேவனுக்கு கீழ்ப்படிய பண்ணினது. ஆபிரகாமுக்கு இப்படிப்பட்ட வேதம் இல்லை. அந்த உள் உணர்வு சொல்லுகிற தேவ சத்தத்துக்கு அவன் கீழ்ப்படுகிறான். கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். உன் உள் உணர்வு, உன் ஜீவன் இதுவரை நீ அனுபவித்திராத புதிய பாதையை அது காட்டுகிறதா? புதிய அனுபவத்தை உனக்கு கொடுக்கிறதா? அன்னைக்கு பேதுரு சொல்றான், நீரே ஆனால் நானும் வரட்டும். அவனுக்குள் இருக்கிற தியானம் புதுசா உன்னை ட்ரை பண்ண வைக்கிறது, கீழ்ப்படிய பண்ணுகிறது. அப்படிப்பட்ட தியானம் உங்களுக்குள் உண்டா? அந்த தியானத்தின் தெளிவு உண்டா? இந்த தியானத்தின் அனுபவம் புதிய தொடக்கத்தை தொடங்க, புதிய செயலை செய்ய உங்கள் தியானம் உயிரோடு இருக்க வேண்டும். நான்காவது காரியம், சோர்ந்து போகாமல் நற்கிரியையை செய்து. இந்த தியானம் எப்படின்னா, எப்பவுமே நற்கிரியை செய்யறதுக்கு உங்க மனசு உங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும், சோர்ந்து போகாது. நிறைய பேர் நற்கிரியை செய்யறதுல ஃபர்ஸ்டே கதவை அடைச்சிருவாங்க. அந்த நஷ்டத்தை எதிர் யாருமே விரும்ப மாட்டாங்க. ஒரு இடத்துல மண்ணை தோன்றோம், தோண்டி இன்னொரு இடத்துல போடுறோம்னா அந்த இடத்துல குழி வரும்ல, அந்த குழியை யாரும் விரும்புறது இல்லை. நான் என்ன சொல்றேன், நீ அங்க தோண்டுகிற அந்த குழியை நிரப்புவதற்கு ஒருவர் இருக்கிறார். அதை நீங்க தியானிச்சிட்டீங்கன்னா அப்புறம் சும்மாவா இருப்பீங்க? என் சந்ததி எப்படி உதவி செய்ய நான் இப்பவுமே ஆயத்தப்படுவது என்றெல்லாம் உங்களுக்குள்ளே ஏற்படுகிற சிந்தை தியானத்தினால் வருகிறது. அதை நீங்க டெவலப் பண்ணணும், அதை நீங்க உயிர் கொடுக்கணும். அடுத்ததாக ஐந்தாவதாக, மகிமையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிற தியானம், அதுதான் அஸ்திபாரமான தியானம். வேதம் சொல்லுகிற மகிமை என்ன? வேதம் சொல்லுகிற கனம் என்ன? வேதம் சொல்லுகிற அழியாமை என்ன? இதை தேடுகிற தியானம். ஒரு வேலை நீங்க செய்றீங்கன்னா நீங்க அந்த வேலையை குறித்து தியானிக்கணும். நான் செய்யற இந்த வேலை மகிமையை கொண்டு வருமா, கனத்தை கொண்டு வருமா, அழியாமையை கொண்டு வருமா? தியானிக்கணும். நீங்க செய்யற வேலைக்கு இந்த உலகம் சில கூலிகளை சில்லறையை வீசும், அதுக்குரியவர்கள் நீங்கள் அல்ல. நீங்க செய்கிற ஒவ்வொன்றும் நித்தியத்துக்கு பிரயோஜனமா இருக்கிறதா என்கிற தியானம் ஒரே நாள்ல வருமா? வராது. அதுதான் இளம் கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். இது வர வர தியானிச்சு அதுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடணும். என் வாழ்க்கை மகிமையா இருக்குதா? என் குடும்பம் மகிமையா இருக்குதா? கனம் பெற்று இருக்குதா? அதை கேட்கணும், அதை தேடணும், அதுக்கு உள்ள உணர்வுக்கு இடம் கொடுக்கணும். நம்முடைய தியானம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. நம்ம மனசுக்குள்ள தியானம் வந்து போர் செய்கிற ஒரு சுபாவம் நமக்குள்ள வரக்கூடாது. மாறாக எப்படி வர வேண்டும்? பல வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதம் வராமலே இருக்கும், இரும்பு அரண் போல அங்க மூடி இருக்கும், குழப்பமா இருக்கும், முயற்சிக்கு முடியாது. அந்த நேரத்துல தேவ சமூகத்துல அப்படியே தியானிக்கணும். ஜீவனுள்ள தேவன் உங்களுக்கு முன்னாடி துளிர் விட்டு எழும்புவதை நீங்க பார்க்கும்போது அந்த அரண் அப்படியே மெழுகு போல உருகி ஓடிக்கொண்டிருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. நீங்க அந்த இடத்துக்குள்ள போக முடியும். தாவீதுக்கு முன்னாடி கோலியாத் எவ்வளவு பயங்கரமானவனா இருந்தா, ஆனா நீங்க சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீங்க ஒத்தையில ஜெயிக்கணும். அதுக்குத்தான் தியானம் வேண்டும். உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன் ஸ்தோத்திர அரண்களை நிர்மூலமாக்கும் தேவ பலன். இந்த தியானம் என்ன செய்யணும்னா மேட்டிமைகளை நிர்மூலமாக்குகிறது. ஏழாவது தியானம் எப்படிப்பட்டது என்றால், எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். வசனத்தை தியானிச்சு உங்க எண்ணங்களை சிறைப்படுத்தணும். அதுக்கு தான் தியானம் தேவை. இந்த தியானம் எப்படிப்பட்டதென்றால் ஆவியினால் சத்தியத்துக்கு கீழ்ப்படிவது. இப்ப சத்தியம் கேட்கிறீங்க, இது அறிவுப்படி நம்ம செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. கொஞ்சம் செய்ய முடியும், பூரணமாய் செய்ய முடியாது. அதுக்குத்தான் சத்தியத்துக்கு கீழ்ப்படிய ஆவியானவருடைய துணை தேவை. இன்னொரு வார்த்தையில சொன்னா தியானிக்கிறதுக்கு ஆவியானவருடைய துணை தேவை. அடுத்ததாக ஒருவரோடு ஒருவர் ஊக்கமான அன்பு. தியானத்தின் சிகரமே ஊக்கமான அன்பு. யாரையாவது பார்த்தா கோபமா வருதா, தயவு செய்து தியானிக்காதீங்க, வசனத்தை வாசிக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா ஜெபிக்க ஆரம்பிங்க. கசப்பை விட்டுட்டு வாங்க. ஒரு எதிரி நமக்கு இருக்கக்கூடாது. தியானிக்கிறதுக்கு அடிப்படை தகுதியே அதுதான். கருத்து வேறுபடலாம், இதயம் கசப்பு வந்து விடக்கூடாது. கசப்பு குறைஞ்சிட்டே வரணும், பாசம் பெருகிட்டே வரணும். அதுக்கு தான் சோதனை வரும். அந்த நேரத்துல இல்ல நான் அன்பா இருப்பேன், நஷ்டமானாலும் அன்பா இருப்பேன். ஊக்கமான அன்பு உங்களுக்குள்ள நிரம்பி இருக்குதுன்னா நீங்க தியானிக்க ஆயத்தம். முத்தத்தினாலா என்னை காட்டி கொடுக்க வருகிறாய் என்று ஆண்டவர் கேட்டார். அந்த ஊக்கமான அன்பு உங்கள் தியானமாய் இருப்பதாக. நீங்கள் நன்றாய் ஓடிக்கொண்டிருப்பீர்கள், ஆனால் சிலர் உங்க வாழ்க்கையில எதிர்படுவார்கள். எதிர்பட்டு இந்த பரிசுத்த ஓட்டத்திலே உங்களை தடுப்பார்கள். பிசாசுக்கு எச்சரிக்கை, அதைவிட விசுவாச ஓட்டத்தை தடுக்கிற பொல்லாதவர்களுக்கு எச்சரிக்கை. நமக்கு தெரியாத நூதன போதனைகள், நம்ம வேதத்தின் அடிப்படையில் மட்டுமே நம்ம தியானிக்கணும். நூதன போதனைகளை சிலர் ஸ்தோத்திரம் உங்களுடைய வாழ்க்கையிலே விதைத்து விடுவார்கள். எச்சரிக்கை. தியானிக்கும் போது உங்களுக்குள் புளித்த கொஞ்சம் மாவு கூட இருக்கக்கூடாது. சில செய்திகள் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் புளிப்பை போட்டுரும், கடைசியில் உங்க வாழ்க்கை முழுசும் புளிச்சு போகும், பிரயோஜனமற்றதாய் போய்விடும். வெளியே கொட்டப்படுகிற எல்லாராலும் மிதிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையாய் முடிந்து போகும். தெய்வ பிள்ளைகள் எச்சரிக்கையாய் கொஞ்சம் புளிப்பு மாவுக்கும் விடக்கூடாது. வேதத்தை தாண்டி இருக்கிற ஆயிரம் நல்ல விஷயங்களா இருந்தாலும் அது புளித்த மாவு. சத்துரு பலவிதமான வல்லமையோடும் அடையாளத்தோடும் பொய்யான அற்புதங்களோடும் பல காரியங்களை செய்வான். ஒரு நாளும் தேவன் கொடுத்த சத்தியத்தை விட்டு, தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு பின் திரும்பாதீங்க. பிசாசு கொடுக்கிற எந்த அற்புதமும் வேண்டாம். கடைசி நாட்கள்ல தேவ பிள்ளைகள் பொய்யை விசுவாசிக்கும்படி தேவனே கொடிய வஞ்சகத்தை அனுப்புவார். சத்தியத்துக்கு மாறான சில காரியங்களை தேவனே அனுப்புவார். எல்லா எண்ணங்களுக்கும் எல்லா தாட்ஸுக்கும் அடிப்படையா என்ன இருக்கணும்னா பரிசுத்தம். எல்லாத்துக்கும் முடிவு பரிசுத்தம் தான். உங்களுடைய ஒவ்வொரு பிரயாசத்துக்கும் பரிசுத்தம் தான் பலன். அதுதான் நம்ம தியானமா இருக்கணும். இந்த தெய்வீக தியானம் யாருக்கு வரும்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு தான் வரும். நீங்க எந்த இடத்துல போனாலும் நீங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட ராஜரீக கூட்டமா போகணும் வரணும். அவங்களை காட்டிலும் நான் விசேஷமானவன் அப்படிங்கிற எண்ணமும் ஹல்லேலூயா கௌரவமும் அப்படிப்பட்ட கிரீடமும் உங்கள் சிரசுல எல்லா இடத்துலயும் இருக்கணும். அந்த தியானம் நமக்கு தேவை. செய்யறத வசனத்தின்படி செய்யக்கூடிய தியானம். எல்லாரோடும் பழகலாம், நம்ம வேலை செய்யலாம், ஆனா உள்ள இது தியானித்து கொண்டே இருக்கும். வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம், ஆனா உள்ள ஒரு தியானம் ஓடிட்டு இருக்கும். என்ன தியானம்? செய்யறத சிறப்பா செய்யணுங்கிற தியானம். இதெல்லாம் அஸ்திபாரம். இந்த அஸ்திபாரம் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, நீங்க சும்மா இருந்தாலே உங்களுக்குள்ள இருக்கிற இந்த அஸ்திபாரம் தன்மேல் மகிமையான காரியங்களை கட்டி எழுப்பும். கடைசியாக தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், உன்மேல் இருக்கிற என்ன ஆவியும் நான் உன் வாயில் அருளின என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும். இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். உள்ள ஒரு தீபம், உள்ள ஒரு துளிர், உள்ள ஒரு விசுவாசம், உள்ள ஒரு தியானம். உங்க பிள்ளைக்கு முப்பது நாற்பது வயசு கூட ஆயிருக்கலாம். உங்களுக்குள் இருக்கிற இந்த தியானம், உங்களுக்குள் இருக்கிற இந்த ஆவி, உங்ககிட்ட இருந்து தான் அவங்க ஜீவனை வாங்கி இருக்கிறாங்க. உங்க பிள்ளைகளை பத்தி பயப்படாதீங்க. அவங்களுக்குள்ள ஒரு துளிர் என் இயேசுவின் ரத்தம் அவர்களுக்குள்ள உண்டு. சிலர் நினைக்கிறாங்க, நான் தான் தோல்வி அடைஞ்சிட்டேனே, நான் தான் இந்த பாவத்துல விழுந்துட்டேனே, எனக்கு இந்த வெற்றி வாழ்க்கை உண்டா? உங்களை ஆயிரம் கண்ணு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, அத்தனை கண்ணு முன்னாடி நீங்க ஜெயிப்பீங்க. நீ ஜெயிக்காம தேவன் உன்னை விட போறது இல்லை.